Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். சமீப காலமாக பார்த்திங்கன்னா என்கிட்டயே 2-3 நண்பர்கள் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. என்னன்ட்டா அவங்க ஒரு கைமாற்று வாங்குற மாதிரி வந்து ஒரு 2000 3000 இந்த மாதிரியான பண தேவைக்காக ஆன்லைனில் இருக்கக்கூடிய அந்த கூகுள் ஆப்ஸ் ஆப் அது மாதிரி நிறையா கேஸ்லாம் வந்து கொடுக்குறதுக்கான நிறையா ஆப்புகள்லாம் இருக்குது. அது ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அதெல்லாம் வந்து அதில் போயிட்டு அப்ளை பண்ணி வாங்குறப்ப வந்துட்டு அவங்க அடிதண்டமாக இது நம்ம தண்டலை விட மோசமாக வந்துட்டு வட்டி வசூலிக்கிறதாகட்டும், அதுபோக மிரட்டல்கள் நிறையா மிரட்டல்கள்லாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு புகார்லாம் கொடுத்துருந்தாங்க. இது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியலன்ட்டு நான் அவங்கள வந்து அவங்க எங்கே இருப்பாங்கன்னே தெரியாதுங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து போலியான ஆப்புகள் தான். அவங்க நீங்கள் சைபர் க்ரைமில் புகார் கொடுங்க, முடிஞ்சால் வந்து அந்த ஆப் மேலே நடவடிக்கை ஏதாவது முடக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு மட்டும் சொல்லியிருப்பேன். இதில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விழிப்புணர்வு பதிவு என்னன்ட்டா, நம்ம ஒரு காலத்தில் வந்து கைமாற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொந்தக்காரங்கள்ட்ட நண்பர்கள்ட்டே வாங்குவோம். ஒரு 2000 3000 வாங்குவோம். அது வந்து ஒரு வட்டி இல்லாத கடன் மாதிரியே வாங்குவோம். திரும்ப ஒரு மாதத்துலேயே 2 மாதத்துலேயே கொடுத்துருவோம். இந்த மாதிரி வாங்குறதுக்கு அல்லது வாங்கி வாங்கி அதுக்கு அடுத்த கட்டமாக வந்துட்டு வேறு எங்கேயாவது பணம் புரட்டணுமேங்கிறக்காக இந்த மாதிரி ஆப்பில் போய் விழுந்துடுறாங்க. அந்த ஆப்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி உள்ளே போகிறப்ப உங்களோட நண்பர்கள் வட்டம் எல்லாத்தையுமே வந்துட்டு கேட்கும், அக்சஸ் பண்ணலாமான்னு. நீங்களும் வந்து அதெல்லாம் கண்டுக்க மாட்டீங்க. ஏன்டா நமக்கு வந்து உடனடியாக தேவை வந்து பணம் அப்படிங்கிறப்ப ஓகே ஓகேன்னு கொடுத்துருவீங்க. ஒரு 3000 வாங்குவீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து 7000 ரூபா திருப்பி தரணும்பான். இது எவ்வளோ அநியாயமான இதுன்னு பாருங்கள். இதோடு நிறுத்த மாட்டானுங்க அவனுங்க. நீங்கள் 7000 கரெக்டாகவே 7000 கொடுத்துட்டிங்கன்னா அடுத்து உங்களுக்கு வந்து திரும்ப வந்து உங்களுக்கு வந்து நான் கடன் தர்றேன் அப்படின்ட்டு அவனே வந்துட்டு உங்களுக்கு ஒரு 8000 தரேன் 10,000 தரேன்பான். சரி, அவனே தர்றப்ப நமக்கு எல்லாருக்குமே வந்து தேவைங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம வந்து ஓகேன்ட்டு அதையும் வாங்குவோம். அப்போ வந்துட்டு ஆப்பு வைப்பான். அடுத்து ஒரு 20,000 ரூபா நீ அதை திரும்ப கட்டணும் அப்படிம்பான். அப்போது நீங்கள் ஒரு எப்போயாவது ஒரு கட்டத்தில் நீங்கள் திரும்ப செலுத்த முடியாமல் போகிறப்ப அவன் என்ன பண்ணுவான்ட்டா, உடனே உங்களோட கான்டாக்ட்ஸில் இருக்க எல்லா நம்பருக்கும் வந்து உங்களை பற்றி தப்பான மெசேஜ் அனுப்புவான். உங்களோட ஃபோட்டோஸ்லாம் வந்து அக்சஸ் பண்ணுறதுக்கு ஏற்கனவே வாங்கியிருப்பான். அதெல்லாம் வந்து உங்கள் செல்லில் இருக்க உங்களோட ஃபோட்டோஸ் அதெல்லாம் எடுத்து மார்க் பண்ணி தேவை பண்ணி, அதாவது உங்களோட செல்ஃபோனில் உங்கள் உறவினர்கள் இருப்பாங்க, உங்களுக்கு வேண்டப்பட்ட உறவினர்கள் இருப்பாங்க, உங்கள் மேலே மரியாதை வைத்திருக்க உறவினர்கள் நண்பர்கள்லாம் இருப்பாங்க. அவங்க முன்னாடி வந்துட்டு உங்களை வந்து அசிங்கப்படுத்தி போகிறப்ப வந்து அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். உங்களோட மரியாதை கௌரவத்தையே கெடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வேறு வழி இல்லாமல் அவன் கேட்குறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி ஆயிரும். இதுதான் வந்து உங்களை வந்து அப்படியே சிக்க வைக்கிறது. அப்போ இந்த மாதிரி ஆப்புகளில் வந்து நீங்கள் வந்து தயவுசெய்து போயிடாதீங்க.
அவ்வளோ என்ன தான் சிக்கலாக இருந்தாலும் வந்துட்டு நீங்கள் யார்கிட்டயாவது கடன் வாங்க அல்லது வங்கியில் கடன் வாங்குறது இந்த மாதிரி, அதாவது ஆர்பிஐ அவங்களோட அங்கீகரிக்கப்பட்ட நிதி நிறுவனங்கள், வங்கிகள் என்ன இதில் நீங்கள் கடன் வாங்குங்க. அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கூடுதல் வட்டியில் கூட வாங்கிட்டு அதை திருப்பி செலுத்த பாருங்கள். கூடுமான வரைக்கும் கடன் வாங்குறதை தவிருங்க. இந்த அளவுக்கு கடன் வாங்குறதை தவிருங்க. கடன் வாங்காமல் வாழ முடியாது. ஆனால் இப்படியெல்லாம் போய் வாங்குகிற அளவுக்குலாம் நீங்கள் வந்து ஒரு நெருக்கடிக்குள்ளே போயிடாதீங்க. இந்த ஆப்புகள்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஆப்பு வைக்கிறதுக்கான ஆப்புகள் மட்டும்தான். ஏன்டா அவனுங்க எங்கே இருக்கானே தெரியாது. அவன் வந்துட்டு உங்களுக்கு வந்து 3000 தரேன் 4000 தரேன்னா வந்துட்டு சும்மா தர மாட்டான். அவன் வந்து உங்கள்கிட்ட வந்து எப்படியாவது வந்து பெரிய அளவில் இப்போ உங்களை மாதிரி 1000 பேர்கிட்ட அவன் வசூலிப்பான். அதை வந்துட்டு மற்றவங்ககிட்ட கைமாற்றி விடுவான். அதை வச்சுட்டே வந்து அவன் மிரட்டுவான். எல்லாட்டையும் மிரட்டி திடீர்னுட்டு அந்த ஆப்பை க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்து ஒரு பேரில் ஆப் ஆரம்பிப்பான். இப்படிமா போய்கிட்டே இருப்பானுங்க அவனுங்க. இந்தியாவுக்குள்ளேயே வட மாநிலங்களில் இருக்கலாம், அல்லது வெளிநாடுகளில் இருக்கலாம், பங்களாதேஷில் இருக்கலாம், பாகிஸ்தானில் இருக்கலாம், சீனாவில் இருக்கலாம், அமெரிக்காவில் கூட இருக்கலாம். எங்கெங்கேயோ இருந்துட்டு அவன் வந்துட்டு இதை நடத்திக்கிட்டு இருப்பான். அவனோட ஒரே குறிக்கோள் வந்துட்டு உங்கள்கிட்ட வந்து பணம் பறிக்கிறது மட்டும்தான். உங்களுக்கு வந்து நல்லது செய்கிறதுன்னு நினைக்க மாட்டான். அப்படிங்க அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. என்றைக்கு இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி அந்த ப்ளே ஸ்டோரில் இருக்க சின்ன சின்ன ஆப்புகளில் போய் மாட்டிக்காதீங்க நண்பர்களே. வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.